This video sponsored by Eduquest. Digital marketing பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணுமா? சோசியல் மீடியா பற்றி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கணுமா? இப்போமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள் eduquest course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome to G S V V M Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பலாக்கொட்டையை வச்சு கோலா உருண்டை பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஜிஎஸ்விவிஎம் இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ கோலா உருண்டை பண்ணுறதுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து லைட்டாக உப்பு போட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் பலாக்கொட்டையில் உள்ள அந்த தோலெல்லாம் உரித்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். இப்போ ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், இதை வந்து பொடிசாக கட் பண்ணி நல்லா சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த பலாக்கொட்டை இதோட சேர்த்து ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ இதோட மசாலா பொருள் சேர்க்கணும். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஆற வச்சுருவோம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அதை அரைக்கணும். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப கிளுகிளுன்னு அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் பொரிக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வத நல்லா ஒன்று போல் எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கி எடுத்துக்கிடுவோம். இது எதுக்குன்னா அந்த மாவில் இருக்கிற ஈரப்பதம் கொஞ்சம் எடுத்துரும், அதுக்காகத்தான் லைட்டாக பொரிக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொத்தமல்லி இலை தூவி அதையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, மாவு எந்த அளவுக்கு திக்காக இருக்குது. நம்ம அரைச்சி எடுக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ கொஞ்சம் ஓரளவு நல்லா திக்காயிடுச்சு. இது சரியாக இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் அந்த உருண்டை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை உருண்டை பிடிச்சி நம்ம எண்ணெயில் போட்டுக்கிடுவோம். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அடுப்பு சிம்மில் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதும் போடுங்க. இல்லைன்னா சீக்கிரம் வெளிப்பக்கம் கரிஞ்சிரும், உள் பக்கம் வேகாது. அதனால் அடுப்பு தீ சிம்மில் இருக்கட்டும். இப்போ பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. புதுவிதமான ரெசிபியாக இருக்கும். பலாக்கொட்டை வச்சு இப்படியும் செஞ்சு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.